முக்கியமான செய்திகளை, இஸ்லாம் எவ்வளவு அறிவுபூர்வமான ஒரு மார்க்கம், மூட நம்பிக்கைக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, ஒரு காலத்திலேயும் மூட நம்பிக்கையை இஸ்லாம் போதிக்காது என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொண்டு, நம்ம மக்கள் மூட நம்பிக்கையில் எப்படி ஊறி போயிருக்கிறார்கள், இதை மூலதனமாக பயன்படுத்தி எப்படி இந்த மக்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய சமுதாயமாக இருந்தாலும் அல்லது பிற சமுதாய மக்களாக இருந்தாலும் பரவலாக இருக்கக்கூடிய சில நம்பிக்கை இருக்கா இல்லையா? அது எல்லார்ட்டையுமே இருக்கிறது. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் என்ற இஸ்லாத்தினுடைய அடிப்படை விஷயமாக இருக்கக்கூடிய அது இல்ல, இது இருக்காது. ஆனா பரவலா மக்களிடத்துல அந்த நம்பிக்கை இருக்குது. இன்னும் சொல்ல போனா பிற மதத்தவர்கள் நம்பக்கூடிய நம்பிக்கையை தான் இஸ்லாமிய சமுதாய மக்களும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், அதற்கு பலியாகி கொண்டிருக்கிறார்கள். அதுல நீங்க பிரதானமாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த பேய் பிசாசு நம்பிக்கை, இந்த நம்பிக்கை நம்மளுடைய மக்களிடத்திலையும் இருக்கிறது, எல்லா மக்களிடத்திலையும் இருக்கிறது. ஆனா பேய் பிசாசு என்று ஒன்று இருக்கிறதா? அப்படி ஒரு படைப்பு படைக்கப்பட்டிருக்கிறதா? அப்படி ஒண்ணு ஏதாவது நடக்குமா? எதை அடிப்படையாக கொண்டு சொல்கிறார்களோ அது சாத்தியமா என்றால் கிடையவே கிடையாது. பேய் பிசாசை பொறுத்தளவுக்கு இறந்து போனவர்கள் ஆவியாக வருகிறார்கள். அவர்களுடைய ஆசை நிறைவேறாமல் இறந்த காரணத்தினால், அல்லது நாண்டுகிட்டு தூக்கு போட்டு செத்த காரணத்தினால், அல்லது படுகொலை செய்யப்பட்ட காரணத்தினால் அவர்களுடைய ஆன்மா அந்த உலகத்தை சுற்றி கொண்டிருக்கிறது. அவர்கள் மனிதன் மேல் ஏற ஆடி, மனிதன் மேல் ஏறி அது என்னது ஒரு பிரச்சனையாக இந்த மாதிரி பேயாடுகிறார்கள் என்று சொல்லி இப்படி மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஏர்வாடி போன்ற தர்கா தலங்கள்ல வந்து இதை வந்து ஒரு என்னது ஒரு சிகிச்சை அளிக்கிறோம்ங்கிற பேர்ல வந்து கட்டி போட்டு சித்திரவதை செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். இந்த நம்பிக்கையை பிரதானமாக வைத்து பேய் ஓட்டுறோம் என்ற பேரில வந்து நம்ம சமுதாயமும் இதுல பலியாகிறாங்க. ஈமான இழக்கிறாங்க, காசு பணத்தை இழக்கிறாங்க, கற்புகளை இழக்கிறாங்க, எல்லாத்தையும் இழந்து நடுத்தருவுல நிக்கிறாங்க. அப்ப இப்படியான அந்த பேய் பிசாசு நம்பிக்கை என்பது மக்களிடத்துல பரவலாக இருக்கிறது. அது சிறு குழந்தை முதலே ஊட்டப்படுகிறது. ஆனா பேய் என்ற ஒன்று கிடையாது, பிசாசு என்று ஒன்று கிடையவே கிடையாது. அதுக்கு வந்து இஸ்லாத்துல எந்த அனுமதியும் கிடையாது. இஸ்லாம் ஒன்றை வந்து இறுக பூட்டி விட்டது என்றால் அதுல இருந்து வெளியில வந்து வேற எந்த சான்றுகளுமோ ஆதாரங்களுமோ அதை நிலைநாட்டுவதற்கு இருக்காது.
அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மார்க்கம் இஸ்லாம். வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசிவிட்டால் அது தவறு என்று நிரூபிக்கக்கூடிய எந்த வாதங்களும் ஆதாரங்களும் இருக்காது. இப்ப எத்தனையோ கடவுள் கொள்கைகள் உலகத்தில் இருக்கிறது. இஸ்லாம் ஒரு கடவுள் கொள்கையை சொல்கிறது. அந்த கடவுள் கொள்கை மிஞ்சிய ஒரு கொள்கையாக எந்த கொள்கையும் இருக்காது, எந்த ஆதாரமும் இருக்காது. அல்லாஹ் அப்படியே அல்லாஹ் சொல்லிடுறான். அதற்கு நாம எந்த ஒரு ஆதாரத்தையும் நாம் இறக்கவில்லை, இல்லைன்றான். அப்ப அந்த அடிப்படையில் இறந்து போனவர்கள் வெளியே வர முடியுமா என்றால் முடியவே முடியாது. மரணம் என்றால் என்ன? உயிர் கைப்பற்றப்படுதல். இஸ்லாத்தினுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து ஒரு மனிதனுடைய உயிர் கைப்பற்றப்படுகிறது. யாரின் மூலமாக கைப்பற்றப்படுகிறது என்றால் அல்லாஹ்வுடைய உத்தரவின் மூலமாக மலக்குல் மௌத் என்ன செய்யறாங்கன்னா கைப்பற்றுறாங்க. கைப்பற்றின உயிர் யாருடைய கண்ட்ரோலுக்கு போயிருது? அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலுக்கு போயிருது. அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலுக்கு போன அந்த உயிர் தப்ப முடியுமா? வெளியே வர முடியுமா? உலாவ முடியுமா? முஸ்லிம்களுடைய உயிர் மட்டும்தான் மலக்குல் மௌத் கைப்பற்றார்கள் இல்லை, எல்லா உயிரையும் அவங்க தான் கைப்பற்றுறாங்க. இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் கடவுள் இல்லை என்று சொன்னாலும் அவர்களுடைய உயிர்களும் கைப்பற்றுறது யாருதான்? மலக்குல் மௌத் என்ற வானவர்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வானவர் நியமிக்கப்பட்டிருக்காரு. அப்ப கைப்பற்றின உயிர் அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலுக்கு போய்விடுமையானால் அங்கிருந்து எப்படி உயிர் தப்ப முடியும்? நாண்டுக்கிட்டு தூக்கு போட்டு செத்தாலுமே அவனுடைய உயிரும் கைப்பற்றப்படுகிறது. கொல்லப்பட்டாலும் அவனுடைய உயிர் கைப்பற்றப்படுகிறது. ஒரு மரணித்து விட்டால் அவனுடைய உயிர் வெளியே எடுக்கப்பட்டு விடுகிறது. அது எடுக்கக்கூடிய வானவர்கள் வந்து நல்லவர்களுக்கு அப்படியே லேசாக, கெட்டவர்களுக்கு கடினமாகங்கிறதெல்லாம் இருக்குது. உயிர் கையில் எடுக்கப்பட்டுறது, எடுத்து கொண்டு போய் அது தனி உலகத்துக்கு கொண்டு போகப்படுகிறது. இதை வந்து இஸ்லாம் அழகா சொல்கிறது, மிம் வராஇம் பர்ஸவுன் இலா யௌமி யுபஅஸூன். மரணித்தவர்கள் எழுப்பும் நாள் வரைக்கும் அவர்களுக்கும் இந்த உலகத்துக்கும் இடையில திரை இருக்கிறது. அவங்க வேற ஒரு வாழ்க்கைக்கு போயிட்டாங்க, வேற ஒரு உலகத்துக்கு போயிட்டாங்க. அவர்களுக்கும் இந்த உலகத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய, கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, அவர்கள் கெட்டவர்களாக இருந்தால் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, நல்லவர்களாக இருந்தால் இன்பத்தில் லயித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆன்மா உலகத்துக்கு வருகிறது, மேலேறுது, நோயாக்குது, பைத்தியமாக்குது. இப்படி என்ற நம்பிக்கை என்பது எங்கிருந்து வந்தது? இஸ்லாத்துல இல்லாத இந்த நம்பிக்கை எப்படி ஊடுருவப்பட்டது? இதன் காரணமாக பெரிய ஆட்களாக இருந்தாலும் நடுச்சாமத்துல வெளியே பயப்படுறாங்க. பத்து மணிக்கு மேல தனியா ஒத்தால போனா திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு போறான். இந்த நம்பிக்கை ஊட்டப்பட்டதனுடைய விளைவு, பேய் இருக்குது பிசாசு இருக்குது என்ற அந்த நம்பிக்கை அவனை வந்து கோழைகளாக மாத்தி விடுகிறது. தனியா போக மாட்டேங்கிறான். நாய்க்கு பயப்படுறானா இல்லையா, பேய் என்று பயப்படுறான். அப்ப இப்படியான நம்பிக்கை இருக்கா இல்லையா? அந்த நம்பிக்கை தவறான நம்பிக்கை, மடத்தனமானது, மூடத்தனமானது. எந்த ஒரு ஆன்மாவும் வெளியேற முடியாது, வெளியே வர முடியாது என்று நம்பக்கூடிய நாம, நம்ம மக்களும் பயப்படுறாங்க.
நடு ஜாமத்துல வந்து கபரஸ்தான் பக்கம் போறதுக்கு யாராவது ஆள் இருக்காங்களா? போவாங்களா? பயம். ஏன்? அல்லாஹ்வை நம்புறோம், பயப்பட மாட்டான். அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல உயிர் இருக்குது, உயிர் வெளியே வர முடியாதுங்கிற பயப்பட மாட்டான். இருட்டுக்குள்ள போனா பாம்பு பூச்சி வெட்ட வரும் பயப்படுறது ஓகே, அது இருக்கிறது. இந்த பேய்க்கு பயப்படுறேன், பிசாசுக்கு பயப்படுறேன், முனி வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும் பயப்படுறார்கள் என்றால் இவர்கள் ஈமான் சரியில்லாமல் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் மீது சரியான நம்பிக்கை இல்லை. உயிர்கள் வந்து அல்லாஹ்வுடைய கட்டளை, அது அவன் கைப்பற்றிக் கொள்கிறான். அப்படி இருக்கக்கூடிய உயிர் வந்து வெளியே உலாவுது, நடமாடுது, வருது, பார்த்தேன் போனேன் வந்தேன் இப்படி நம்புறாங்களே. ஆனா இதுல சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, சில பேர் வந்து தனியா போகக்கூடிய நேரத்துல வந்து அது மனிதன் அவனுக்கு என்ற ஒரு பிரத்யேகமான ஒரு குணம், அவனுடைய மூளை இருக்கா இல்லையா, அது வந்து ஒரு காட்சியை நம்ம பார்த்தோமே ஆனால் அது நம்ம எந்த கோணத்துல அதை கற்பனை பண்றோமோ அந்த மாதிரிலாம் தெரியும். எந்த கோணத்துல நம்ம சிந்திக்கிறோமோ அதுக்கு தோலை இல்லாம நடக்கும். சின்ன ஒரு சத்தம் கேக்குது வைங்க, சலசலண்டு சொல்லுவாங்களே இல்லையா, அதாவது பனங்காட்டு நரி சலசலப்பு கஞ்சாதண்டு. பனங்காட்டுல ஏன் சலசலப்பு? அந்த ஓலைகள் உரசுறது போறது இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சலசலன்னு சத்தம் கேட்கும். அந்த பனங்காட்டுல வாழக்கூடிய நரி வந்து இதுக்கு அஞ்சாது. ஏன்? அது பழகி போச்சு. அதுக்குதான் அந்த பழமொழி சொல்றது, பனங்காட்டு நரி சலசலப்பு கஞ்சாதண்டு. இவன் போனாண்டு வைங்க, ஒரு சலசலன்னு ஒரு சத்தம் கேட்குது. அப்ப ஒரு பனைமரத்தை பார்ப்பான். அந்த பனைமரம் இருட்டுக்குள்ள அவனுக்கு எப்படி தெரியும்டா, அது ஒரு வந்து முடி இருக்கக்கூடிய ஒரு தலை மாதிரி தெரியும். அப்புறம் அவனா கண்ணை உண்டாக்குவான். முழு உடம்பு அது என்னது, முழு மரமும் உடம்பு மாதிரி தெரியும். தா தண்ணி மனிதன் நிக்கிறான்டா, பேய் வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லி கீழே பார்த்தா கால் தெரியாது, அது ஏதாவது மறைச்சிருக்கு. அப்ப இப்படி கற்பனையிலேயே உலாவ விட்டு இப்படி கொண்டு வந்துட்டாங்க. இந்த கனவுகள்ல சில காரியங்கள் நடக்குதா இல்லையா, அதெல்லாம் மூளை வந்து என்னது, அதே கிரியேட் பண்றதுதான். அப்ப இந்த மாதிரி நம்ம மனிதன் வந்து தன்னால கிரியேட் பண்றதன் காரணமாகத்தான் இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்குதே ஒழிய, அவன் காண்றானே ஒழிய, அவனை ரெண்டு பேர் போறான், மூணு பேர் போறான், கையில ஒரு துப்பாக்கி வச்சிருக்கிறான், அல்லது ஒரு டார்ச் லைட் வச்சிருக்கிறான், பயப்பட மாட்டான். என்ன நாலஞ்சு பேர் போனான்றீங்க, என்ன சலசலன்னு கேட்டாலும் வெளியே ஒண்ணும் தெரியாது, லைட் வச்சு அடிச்சு பாத்துருவான், இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா உடமரத்துல வந்து ஓலை சீலைகள் சிக்கிரும், பழைய சீலைகள் சிக்கிட்டு கிடக்குவீங்க, அது காத்துக்கு ஆறிக்கிட்டு கிடக்கும். இவன் பார்த்துட்டு என்ன செய்வான், அட பேய் ஆடுதுடா அப்படி. இவனுக்கு ஊட்டப்பட்ட நம்பிக்கை, அவன் மூளை வந்து என்ன செய்யும், அதை கிரியேட் பண்ணும். அது ஆடுற மாதிரியும் ஓடுற மாதிரியும் முகம் தெரிகிற மாதிரியும் என்னென்னமோ என்னது இப்படியான விஷயங்கள் தான் இருக்கே ஒழிய, நடக்குதே ஒழிய, இவனுடைய அந்த மூளை கோளாறின் காரணம் தானே ஒழிய யதார்த்தம் கிடையாது, அதுல உண்மை கிடையாது. இறந்து போனவர்கள் வெளியே வர முடியாது, அதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது, வரவே முடியாது என்றால் அப்ப இவனுடைய நம்பிக்கை எல்லாம் பொய். ஆனா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கதைகளை கட்டி விட்டது யாருண்டா, இந்த மாதிரியான கதைகள் வெளியாகிறதுக்கு பிரபலமாக ஆகுவதற்கு என்ன காரணம் என்றால் சமூக விரோதிகள் ஒரு காரணம்.
அந்த காலங்கள்ல வந்து இந்த கள்ளக்கடத்தல் கடத்துறவங்க, அந்த மாதிரி செய்யறவங்க காட்டுக்குள்ள வச்சு செய்யக்கூடிய நேரத்துல இந்த மாதிரியான கதையை கட்டி விடுறது, சலங்கையை வச்சு சத்தம் கேட்க வைக்கிறது, இந்த மாதிரியா கத்த விடுறது, இந்த மாதிரி சத்-, சத்தம் ஊருக்குள்ள இருக்கவங்க கேட்டாண்டுவீங்க அந்த பக்கம் போகவே மாட்டாங்க. போலீஸ்காரரா போக மாட்டார். ஏன்? போலீஸ்காரர் எவ்வளவுதான் ஆளா இருந்தாலும் பேய் பிசாசுக்கு பயப்படக்கூடியவங்களா இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி வந்து கேடுகெட்ட செயலுக்கு, கெட்ட செயலுக்கு மக்கள் வரக்கூடாது. சாராயம் காய்ச்சல வந்து அந்த இடத்துக்கு மக்கள் வரக்கூடாது, போலீஸ் வரக்கூடாது என்றால் இந்த மாதிரியான கதையை கட்டி விடுறது, இந்த மாதிரியான காரியங்களை செய்யறது, ஒரு ஆட்டை கத்த விடுறது, ஒரு சலங்கையை வச்சு இதுங்கிறது, இந்த மாதிரி எதையாவது செஞ்சு விட்டு மக்களை இப்படித்தான் ஏமாத்துகிறார்களே ஒழிய உண்மை கிடையாது அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ளணும். பேய் பிசாசு என்பது கிடையாது. அப்படி ஒரு படைப்புங்கிற தனி படைப்பே கிடையாது. அப்ப இறந்தவர்கள் தான் வெளியே வருகிறார்கள் என்றால் இறந்தவர்கள் வர முடியாது. மரணத்தை விட்டா ஜோலி முடிஞ்சு போச்சு. அவர்கள் தனி உலகத்துக்கு கொண்டு போகப்பட்டு விட்டார்கள். அவர்கள் அங்கிருந்து தப்பிக்க, தப்பித்து வந்து விடுவார்கள் என்று நீங்க நம்பினால் அந்த அல்லாஹ்வுடைய அந்த பிடி என்பது நீங்க என்ன செய்றீங்க, லேசா நம்புறீங்க. அல்லாஹ் வந்து அதெல்லாம் கிடையாது, அல்லாஹ் வேணா ஏமாத்திட்டு வந்துரும், நம்ம ஜெயில் பேண்ட் நினைச்சுக்கிறீங்க நீங்க, நம்ம போலீஸ் மாதிரி நினைச்சுக்கிறீங்க நீங்க, தப்பிச்சு வந்துடலாம், ஏமாத்திட்டு வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கே ஒழிய அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள், சரியான முறையில் நம்பக்கூடியவர்கள் அவர்கள் இந்த பேயை நம்ப மாட்டார்கள்.